பாமக மீது திருமாவளவன் சொன்ன அபாண்டமான குற்றச்சாட்டு பரபரப்பை ஏற்படுத்திய பேட்டி. பேரன்பு ஒரு எத்தப்பல் கூட தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க வேலமர் கார்த்தி. பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பார்வையாளர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்தும் பெல் ஐக்கானை கிளிக் செய்தும் ஆதரவு தரும்படி கேட்டுக்கிறேன். சிரிப்பு போலீஸ்னு வடிவேலு காமெடி இருக்கும் இல்லையா, அதே மாரி சிரிப்பு தலைவர்னு திருமாவளவனுக்கு பெயர் சூட்டலாம். அவர் அப்பப்ப கிச்சி கிச்சி மூட்டிக்கிட்டே இருக்கிறார். அவர் பேட்டி அளித்த போது அந்த பேட்டியை பார்த்துட்டு அந்த நெறியாளரே சிரிச்சிருப்பார். பேட்டி பார்த்ததுல இருந்து தமிழ்நாடே சிரிக்குது. மதுக்கு எதிராக பாமக போராடலையா, இதை சொன்னா தமிழ்நாட்டுல சின்ன பிள்ளைங்க கூட சிரிக்கும். அவரு திமுக செய்த திருட்டுத்தனத்தை, திமுக ஆட்சியில் நடந்த கள்ளச்சாராய விற்பனைய, திமுக ஆட்சியில் நடந்த கஞ்சா விற்பனைய கண்டும் காணாமலும் இருந்தார். ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சி துரத்தி துரத்தி அடிச்சது திமுக. செந்தில் பாலாஜிலாம் கதர்னார் மனுஷன். கல்யாண மண்டபத்துல சாராயத்தை அனுமதிக்கலாம்னு சொன்னாரு, ஏடிஎம் மிஷின்ல கார்டு போடுற மாதிரி சாராயம் வர வைக்கிறேன்னு சொன்னாரு. பாமக திருப்பி திருப்பி அடிச்ச உடனே கம்முன்னு கிடந்தார். அது அந்த சம்பவம் எல்லாம் திருமாவளவன் அவர்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணத்தின் போதும், மரக்காணம் கள்ளச்சாராயத்தின் மரணத்தின் போதும் நீங்க கம்முன்னு கிடந்தீங்க மிஸ்டர் திருமாவளவன் அவர்களே. பாமக தான் போராடிச்சு. இவர் மீது இருக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை திசை திருப்புவதற்காக என்னென்ன தில்லுமுள்ளு செய்ய முடியுமோ அத்தனை தில்லுமுள்ளும் செய்றார். கடைசியில பிளேட்டை திருப்பி போடுற மாதிரி, பிளேட்டை திருப்பி என்ன அவர் என்ன சிந்தனை இருக்கிறாருன்றதே தெரியலையாட்டிருக்கு. எல்லா பக்கமும் நாலாபுறமும் எதிர்வினைகள் வர்றதுனால அவர் என்ன செய்யறதுனே தெரியாம, என்ன பேசுறோன்னு தெரியாமலே பேசிட்டு இருக்கிறார். ஏன் பாமக திமுக எதிர்த்து போராட வேண்டியது தானே அப்படின்னு சொல்றாரு. நீங்க என்ன தமிழ்நாட்டுல இல்லாம தாய்லாந்துல இருந்தீங்களா? பாமக எத்தனை எத்தனை போராட்டத்தை நடத்துச்சு. நீங்க நடத்துற மாதிரி குடிச்சிட்டு வந்து கும்மாளம் அடிச்சு ஒரு மாநாட்டை நடத்தல பாமக. சாராய கடையை அடித்து உடைத்தனர் பாட்டாளி மக்கள் கட்சியின் பெண்கள். எத்தனை வழக்கு பாட்டாளி மக்கள் கட்சியினர் மீது சாராய கடையை மூடுனதுக்காக, டாஸ்மாக் கடையை மூடுனதுக்காக, சாலையோரத்துல இருந்த சாராய கடையை அத்தனையும் மூடுனது பாட்டாளி மக்கள் கட்சி இல்லையா? ஏதாவது விடுதலை சிறுத்தைகள் கட்சி அது மாதிரி ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி அதே மாதிரி நடவடிக்கை எடுத்திருக்கா? விடுதலை சிறுத்தைகள் கட்சி பெருமைப்படணும். டாஸ்மாக் நிறுவனம் அறிவிக்குது, போன வருஷம் 36,000 கோடிக்கு மது விற்பனை வந்துச்சு, இந்த வருஷம் 45,000 கோடி. விசிகாவுடைய மாநாட்டின் வெற்றிக்காக அவர்கள் அறிவிக்கிறாங்க, அடுத்த வருஷம் 50,000 கோடி இலக்கு நிர்ணயிச்சிருக்கிறோம். இதெல்லாம் திருமாவளவன் அவர்களை திமுக என்னவா நடத்துது என்பதற்கு எடுத்துக்காட்டு இல்லையா? பாமக நிறுவன மருத்துவர் ஐயா அவர்கள் வன்னியர்களுக்கும் பறையர்களுக்கும் உரிய பிரதிநிதித்துவம் தரணும்னு அறிக்கை விட்ட உடனே பயந்து போய் திமுக ஒரு வன்னியரையும் ஒரு பறையர் சமுதாயத்தை சேர்ந்தவரையும் அமைச்சராக்குது. ஆனால் திமுக மாநாடு நடத்துறாங்க. ஆனால் திமுக கொஞ்சம் கூட கண்டுக்காம அதை ஒரு காமெடி சம்பவம் மாதிரி நினைச்சுக்கிட்டு நாங்க அடுத்த வருஷம் டாஸ்மாக் கடை வருமானத்தை அதிகப்படுத்துறோம்னு சொல்றாங்க. இதுதான் திருமாவளவன் அவர்களுக்கு திமுக தரக்கூடிய முக்கியத்துவம். திருமாவளவன் அவர்கள் திமுகவுக்கு முட்டு கொடுத்து முட்டு கொடுத்து தன்னுடைய அடையாளத்தை திமுகவிலேயே கரைச்சிக்கிட்டு நிற்கிறார். அதை ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கிங்க. வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா பொய் உண்மையாயிடாது.